ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது மெய்யாகவே யா இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான்.
ஆ ஆ ஆமென். ஆ போதும் எனக்கு, அவ்வளவுதான். நிறைய பேருக்கு இங்க தேவன் இருக்கிறான்னு தெரியலங்க. இங்கதான் சிக்கல். என்ன விசுவாசம் இருக்கு உங்களுக்கு சொல்லுங்களேன், எனக்கு கொஞ்சம் காட்டி கொஞ்சம் சொல்லி தருவீங்களா? இந்த பலிபீடத்தின் மேல தேவன் எப்படி கிரியை செய்கிறார்? இது இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட்ட பலிபீடம் அல்ல, jesus நாமத்தில் கட்டப்பட்ட பலிபீடம் அல்ல, இது யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் கட்டப்பட்டிருக்கிற பலிபீடம். இந்த பலிபீடத்தினுடைய மகத்துவம் இன்றைக்கு அநேகருக்கு புரியல. இது யாக்கோபுக்கும் தெரியாம இருந்தது உண்மைதான். இன்னைக்கு உனக்கும் தெரியாம இருக்குது. தெரியாம இருந்தா இதனுடைய ஆழத்தை உன்னால கண்டுகொள்ளவே முடியாது. ஒரு நாள் செம்படவர்களாகிய ஒரு நாலு பேரு கட்டுமரத்துல மீன் பிடிக்க கடலுக்கு போனாங்க. மீன் பிடிக்க போன நேரம் மீன் ஒண்ணுமே கிடைக்கல. அது என் பைபிள் அதை கரெக்டா சொல்லும். வலையில என்ன இருந்துச்சா, மீனுக்கு போறோம் என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா கடற்பாசி. அது நிறைய போய் அந்த வலையில எல்லாம் சுத்தி சுத்தி வலையே நாசம் ஆயிடுச்சு. இப்ப கரைக்கு கொண்டு வந்து வலையை கிளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அனுபவம் கட்டுமரத்தில் மீன் பிடிக்கிறவங்களுக்கு தெரியும். கடல்ல வச்சு வலையை அலசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் யாஷுவா அந்த வழியா வர்றார். வந்துட்டு சொல்றாரு, நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க ரைட்டு, கொஞ்சம் படகை தள்ள முடியுமா, நான் அதுல உட்கார்ந்துருக்கணும் அப்படின்ட்டு. இவர் ஒரு சாதாரண வழிப்போக்கனாக வந்து சொல்றாரு, இந்த படகை தள்ளுவீங்களா, இந்த படகுல நான் உட்காரணும், என்னை கடல்ல கொஞ்சம் தள்ளி விடுங்க அப்படின்னு. ஏங்க மறுப்பு ஒண்ணுமே சொல்லலைங்க. ராத்திரி முழுவதும் கஷ்டப்பட்டுட்டு வந்தா ஒன்றும் கிடைக்கல. வலையை அங்க போட்டான், படகை தள்ளிட்டான். படகுல இருந்து அவர் பிரசங்கம் பண்றாரு. கொஞ்சம் யோசிங்களேன். இப்ப பரலோகத்தின் தேவன் அற்புதம் செய்யக்கூடிய நேரமாயிருக்கிறது. ஏன் எதுன்னு கேள்வியே கேட்கக்கூடாது. கீழ்ப்படியணுமா, சரண்டர் ஆகிடணுமா, அதான் அவருக்கு விருப்பம். நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? ஆண்டவரே, நான் ராத்திரி முழுவதும் கஷ்டப்பட்டேன் ஆண்டவரே, ஒரு மீனும் கிடைக்கல ஆண்டவரே, இப்போ போய் என்ன போய் கடல்ல தள்ளி நீர் பிரசங்கம் பண்றதுக்கு இந்த படகை கேட்கிறீர், இது நியாயமா? எனக்கு தான் தூக்கம் வருது, உறங்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமே.
அந்த உறங்குற இடத்துல போய் நீ போய் பிரசங்கம் பண்ணிட்டு நிக்கிற, என்ன அநியாயம் இது, நான் தூங்கணும் சொல்லியிருப்பீங்க. ஆனா அவங்க எதுவுமே சொல்லலை. படகுல ஏறினாரு, பிரசங்கம் பண்ணார். அன்று முதல் அவர்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார், அவர்களை உயர்த்த ஆரம்பித்தார். நீ இடம் கொடுக்க தயாரா? கொடுக்க மாட்டியே. நீ கேள்வியில கேட்ப. ஆமீன். நீ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறதுனால தான் உனக்கு ஆசீர்வாத குலைச்சல் உண்டாகிறது. தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவனாய் நீ மாற வேண்டுமே தவிர அதுக்குள்ள நுழைஞ்சு கேட்கறதுக்கு வேதம் உனக்கு தெரியாது, வேதத்தினுடைய ஆழம் உனக்கு தெரியாது. அப்படி இருக்க நீ எப்படி கேள்வி கேட்கலாம்? வேதத்தை முழுவதும் வாசி முதல்ல, அதை தியானி முதல்ல, தியானிச்சுட்டு கேள்வி கேட்டுப்பாரு. அந்த கேள்வி கேட்கறதுக்கே இடம் இருக்காது. ஏன்னா கேள்விக்கான பதில் அங்கேயே இருக்கும். ஆமென். அதனாலதான் வேதம் சொல்லுது, இன்னைக்கு நிறைய பேரு தேவையில்லாத வசனங்களை கையில பிடிச்சிட்டு இருப்பீங்க. என்ன வசனம் தெரியுமா? கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிப்போமேயானால் வேதம் சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். இது நிறைய பேருக்கு காணாப்பாட வசனம். அடுத்து மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் நினைக்கிறேன். என் நாமத்தின் பேரால் எங்கே இரண்டு மூன்று பேர் கூடியிருந்து ஜெபிப்பீர்களோ அங்கே அவருடைய மத்தியில் நான் இருக்கிறேன். அப்படித்தானே? அப்புறம் ஆமா, ரெண்டு நாளாகமத்தினுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா ரெண்டு வருஷத்தை வாசிங்க.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஆ ஆ ஆமென். ஆ ஆமென். சரி. ஆ
இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு
எந்த ஸ்தலத்துல தெரியாது. ஆ, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு
என் கண்கள் திறந்தவைகளும்
என்னுடைய கண்கள், தேவன் சொல்றார், என்னுடைய கண்கள் திறந்தவைகளும்
என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும்.
என்னுடைய செவிகள் கவனிக்கிறதுமாய் இருக்கும்.
என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி
ஹலோ, புரியாதவனுக்கு மறுபடி சொல்றாரு, என்னுடைய நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி
நான் இதை தெரிந்து கொண்டு
நான் இதை தெரிந்து கொண்டு இதை பரிசுத்தப்படுத்தினேன்.
பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் இங்கே இருக்கும்.
என்னுடைய கண்களும் என்னுடைய இருதயமும் என்னாலும் இங்கே இருக்கும். இதை காணாம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அந்த இடம் எந்த இடம்னு இன்னும் வரைக்கும் யாருக்கும் தெரியல. யாஷுவா மேசியா யாவாகிய தேவன் எங்க இருப்பாரோ அந்த இடத்தில் செய்யப்படுகிற ஜெபத்திற்கு சும்மா காணப்படாம ஏதோ ஒரு வசனம் எப்படி தெரியுமா? இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு ஐம்பது பதினஞ்சா
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
ஆ ஆ ஆ எப்பா இதேதான், இதே மாதிரிதான் இந்த வசனத்தை எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எதுல? மத்தேயு இருபத்தெட்டு இருபது, மத்தேயு பதினெட்டு இருபது, ரெண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் எல்லாருக்கும் காணா பாடம். இதை எல்லாரும் சுதந்திரமாக்கி கொள்றாங்க. எப்படி? இந்த சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு என்ன சொல்லுது? ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கலவா? இதை எல்லாரும் எடுத்துக்குவாங்க. ஆனா இதுக்குள்ள கண்டிஷன் என்னன்னு தெரியாது. கண்டிஷனே தெரியாது. என்ன கண்டிஷன் தெரியுமா? சங்கீதம் ஐம்பது பதினஞ்சுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷனை போட்டார் பதினாலுல.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு
உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி
உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி, இந்த ரெண்டு காரியத்தை நீ செஞ்சாதான் ஆபத்து காலத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன் சொன்னார்.
கூப்பிடு.
இவங்க இந்த ரெண்டையும் விட்டுருவாங்க. ஆண்டவர் சொன்னார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னார். அதுபோல தேவன் சொன்னார், அவர் என்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். அவருடைய நாமத்தின் மேலால் ரெண்டு பேர் மூன்று பேர் கூடியிருந்தால் அங்கே இருப்பேன் என்று சொன்னார். அதுபோல அவருடைய ஆலயத்திற்குள் நான் போனால் என் ஜெபத்தை கேட்பேன் என்று சொன்னார். ஒன்னும் இல்ல, அவர் சொன்னதெல்லாம் என்னுடைய நாமம் எங்க இருக்கோ அங்க நான் உன்னோடு கூட இருப்பேன். என்னுடைய நாமத்துல நீ ஜெபம் பண்ண ஜெபத்தை கேட்பேன். என்னுடைய நாமத்துல ஆராதிக்கிற ஆராதனை ஸ்தலத்துல நீ இருந்து ஆராதிச்சா உன்னோடு கூட நான் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்னார். நமக்கு இது புரியல, நாமத்தை மட்டும் விட்டுட்டோம். ஏன்னா பிசாசிய வேலை தான். ஏன்னா ஜனத்தை பிசாசானவன் தன்வசப்படுத்துவதற்கு என்னைக்கு யெகோவா மரித்தார்ல, எருசலேம்ல மரித்தார்ல, அன்னைக்கே பிசாசு கையில எடுத்துட்டான். எடுத்துட்டு வேதபாரகர், பரிசேயர், ரோம சக்கரவர்த்திகள் அத்தனை பேரையும் கையில எடுத்துட்டு சொன்னா, என்ன வேணும்னாலும் பிரசங்கம் பண்ணு, உனக்கு பிரச்சனை இல்லை, என்ன வேணாலும் சொல்லு, ஆனா அவருடைய பேரை மட்டும் சொல்லக்கூடாது. என்ன பேரு? யாசுவான்ற பேரை மட்டும் சொல்லாத, வேற என்ன வேணாலும் சொல்லு. அப்போஸ்தலர்கள் பயந்து நடுங்கி நாமத்தை விட்டானுங்க. அப்படிதானே? எங்க ஒருத்தன் அந்த நாமத்தை சொன்னதுக்கு தலைகீழா குருசுல வச்சு அரைஞ்சானுங்க. ஏன்னா அவனை சிலுவையில் அறைய போன நேரத்தில் அவன் சொன்னான், என் குருநாதர் சிலுவையில் இப்படித்தான் மரித்தார், ஆனபடினால் என்னை அப்படி மரிக்க கூடாது, நான் என்னை அப்படி நீங்கள் உபத்திரப்பட வேண்டாம், அதிகமாக தலைகீழாக என்னை கொல்லுங்கள். இன்னொருத்தர் சொன்னார், என் குருநாதரை சிலுவையில் எப்படி அடிச்சாங்க, என் ஃப்ரெண்ட தலைகளை அடிச்சாங்க, அதனால என்ன என்ன செய், கிராஸ்ல வச்சு அடி.
எவ்வளவு உபத்திரவப்பட்டாங்கன்னு தெரியுமா? அவ்வளவு ஈஸியா நினைச்சிட்டு இருக்கிறீங்கல்ல. அந்த நாமத்துக்காக அப்போஸ்தலர்கள் அத்தனை பேரும் ஒருவனை தவிர, ஒருத்தருக்கு மட்டும்தான் இயற்கை மரணம், மற்ற அத்தனை பேரும் இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். நீ ரத்தத்தை கொடுப்ப, எனக்கு தெரியும். அதான் சொன்னேன்ல, இப்ப அரசாங்கம் வந்து சொல்ல போது உனக்கு அரிசி தரமாட்டேன், சீனி தரமாட்டேன், வெங்காயம் தரமாட்டேன், நீ இதை வாங்க வேண்டும் என்றால் அறுநூற்றி அறுபத்தி ஆறு லக்கத்தை நீ பொறிக்கணும் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற எத்தனை பேர் வேண்டாம், நான் செத்தாலும் பரவாயில்லை, அந்த நாமத்தை அந்த நாமத்தை நான் பொறிக்க மாட்டேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்ப கை தூக்கலாங்க, நாளைக்கு கைவிடப்பட்ட பிறகுதான் தெரியும். இப்ப என்ன வேணாலும் அறிக்கை சொல்லலாம். சிக்கல் பின்னாடி வந்துகிட்டு இருக்குது. உபத்திரவ காலத்திற்கு முன்பாடி தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் இன்னைக்கு நீ மனம் திரும்பி அவருடைய நாமத்தின் மேல் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் அவரோடு கூட நீ கடந்து போக பிரயாசப்படணும். சும்மா ஒண்ணு போக முடியாது. அதனால்தான் யாக்கோபு சொல்றான், மெய்யாகவே இந்த ஸ்தலம் யா இருக்கிற இடம். இது அறியணும், யாவாகிய தேவன் எங்கே இருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் நிறைய பேரு இந்த இயேசு நாமக்காரன் ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு சொல்லுவான், பிதாவாகிய தேவனுடைய பேர் யெகோவா, குமாரனுடைய பேர் இயேசு அப்படின்னு சொல்லுவான். ரெண்டு பேர் வந்துட்டாங்களே, நீ ஒருத்துவமா இருத்துவமா? அவன் திருத்துவம், ரைட், மூணு பேர் அவனுக்கு. நீ ஒருத்துவம்னு சொல்லிட்டு திரு இருத்துவத்துக்குள்ள போற, நான் ஒருத்துவத்தில் இருக்கிறேன். இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய யா கர்த்தர் ஒருவரே கர்த்தர். எப்படி பிதா பிதான்னு சொல்றே, அவருடைய பேரு யா. குமாரன் குமாரன் சொல்றியே, அவருடைய பேரு யா. அவர் ஒரு பதவியை கையில் எடுத்தார். என்னையும் உன்னை ரட்சிக்க வந்தபடியினால், ரட்சிப்புக்கு சுவா என்று அர்த்தம் இருக்கிறபடியினால் யா சுவாவாக மாறுகிறார். பரிசுத்தாவியினுடைய பேர் என்ன? யா. ஏன்னா யாசுவா சொல்லும் போது சொல்றார், பதினாலு இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், என்னுடைய நாமத்திலே பிதாவானவர் அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர். ரெண்டாவது சொல்றார் இவரு, நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருக்கிறேன். மூணு பேருடைய பேர் என்னப்பா? நீ என்ன சொல்ற அப்படின்னா, மூணு பேருக்கு மூணு பேருன்ற. நான் பாஸ்டர் kalisthraj, அப்பா ரெண்டு பிள்ளைகளுக்கு அப்பா kalisthraj, ஒரு மனைவிக்கு புருஷன் kalisthraj. நான் மூணு பேர் இல்லை, ஒரே ஆள் தான். எங்க அப்பா மூணு கிரியைகளுக்குள்ளால கடந்து போனார் என்பதை நீ மறந்துடுற. அந்த காரியத்தை யாசுவா இந்த பூமியில நின்று சொல்லுவார், நான் எப்படிப்பட்டவன் என்று சொல்லி. லூக்கா ஒன்பது இருபத்தி ஆறு நினைக்கிறேன்.
என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ
எவன் வெட்க என்னை குறித்தும், யாசுவா சொல்றார், என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும், நல்ல கேளுங்க, மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும் வரும்போது வெட்கப்படுவார்.
அவனை குறித்து மனுஷகுமாரனும் தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும் வெட்கப்படுவார்.
இவர் தான்டா மூணு மகிமையில இருக்கிறவர். இவர் சொன்ன பிறகு நம்ப மாட்டேங்கிற, எவனோ சொல்றதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க இன்னைக்கு. அவர் தன்னுடைய வாயாலேயே சொல்றாரு, நான் தான் பிதாவின் மகிமை, நான் தான் குமாரனுடைய மகிமை, நான் தான் பரிசுத்த தூதரின் மகிமை, நான் மகிமையில இருக்கிறேன். ஹலோ, நீ நினைக்கிற மாதிரி நான் மனுஷனாக இல்லை, நான் தேவனுடைய தற்ஸ்வரூபமாக இருக்கிறேன், சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய சாயலாக இருக்கிறேன் நான் தான். அதனால்தான் சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ஒருவேளை இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, இவங்க சொல்ற யா இயேசு, நான் சொல்ற யாசுவா அவர் பொய்யான தேவன் நினைக்கிறேன். இவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு. பிலிப்பு போய் கேட்பான், ஆண்டவரே யோவான் ஸ்நானகன்னா தெரியும், கீழே இருந்த அத்தனை தீர்க்கதரிசிகளை எல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன், உங்களை பார்த்து நான் உம்மட்ட வந்தேன். ஒன்னு சொல்லும், நீர் பெரிய ஆள் இல்லை, பிதா தான் பெரிய ஆள் அப்படின்னா எனக்கு அந்த பிதாவை மட்டும் காட்டிருன்னு அவர்கிட்ட போயிடுறேன். ஏன்னா எனக்கு முதன்மையான ஆள் தான் வேணும்னு பிலிப்புக்கு தெரிஞ்சிச்சு. உடனே பிலிப்பிட்ட சொல்லுவார், பிலிப்புவே, இத்தனை நாள் என் கூட இருக்கிறியே, என்ன யாருன்னு உனக்கு தெரியாது? நானே அவர் என்று நீ விசுவாசியாவிட்டால், யாரு? பிதா. நானே பிதா என்று நீ விசுவாசியாவிட்டால் உன் பாவத்திலே நீ சாவாய், பாவம் மன்னிக்கப்படாது. அப்ப இந்த பலிப்பீடம் எப்படிப்பட்ட பலிப்பீடம்னு தெரியுதா? இந்த பலிப்பீடத்தை தவிர இன்னொரு பலிப்பீடத்தில் பாவ மன்னிப்பு இல்லை. ஏன்னா இங்கதான் அவர் இருக்கிறார், பாவத்தை மன்னிக்கிறவர் யாசுவா மேசியா. அல்லேலூயா. அவர் ஒருவரே பாவங்களை மன்னிக்கிறவர். அப்ப அவருடைய பலிப்பீடம் இதுவரைக்கும் யாக்கோபுக்கு தெரியாத இடம் உனக்கு வெளிப்பட்டு இருக்கிறது. அப்ப நீ எங்க போகணும்?
உன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறவர் எங்கிருக்கிறாரோ, இயேசுவால பாவம் மன்னிக்க முடியாது, ஜீசஸால பாவம் மன்னிக்க முடியாது. ஏன்னா jesus அடிக்கப்படல, இயேசு அடிக்கப்படல, யாசுவா ஒருவரே அடிக்கப்பட்டார். அவருடைய ரத்தம் இங்கதான் வேலை செய்யுது, இந்த பலிப்பீடத்துல தான் வேலை செய்யுது. அதனாலதான் இதை நான் அறியாதிருந்தேன், இது வானத்தின் வாசல் என்று சொன்னான் யாக்கோபு. நான் சொல்லுகிறேன், இங்கிருந்துதான் அவருடைய வல்லமை புறப்பட்டு வந்து அவர் அவருடைய மணவாட்டியை தெரிந்தெடுப்பார். இதுதான் உண்மை. ஏன்னா அவர் இங்கிருந்து கிரியை செய்கிறார். இனி நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. சரி, இப்ப கொலோசியருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிருங்க.
கிரிகையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் யாவாகிய யாஷுவா மேசியாவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாகிய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள்.
ஆமென். ம் ஏங்க, பிதாவை யாருக்கு தெரியுங்க? யாருக்காவது பிதாவை தெரியுமா? வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? பிதாவை தெரியணும்னா ஒருத்தன் என்கிட்ட வரணும். ஏன்னா நான் தான் பிதா இருக்கிறார் பிதா இருக்கிறான்னு சொல்றேன். உனக்கு பிதாவை யாருன்னு தெரியாது, என்கிட்ட வந்து கேளு, நான் பிதாவை பற்றி சொல்லுகிறேன். அடுத்து சொன்னார் தெரியுமா, ஒரு நாள் பிதாவை ஆராதிக்க வேண்டிய காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப பிதா எங்க? அவர் தான் பிதா. அதனால தான் சொன்னார். ஆனா நமக்கு புரியாது.